மன்னார் மாவட்டத்தில் இடம்பெற்று வரும் காற்றாலை மற்றும் கனிய மணல் அகழ்வு திட்டங்களை உடனடியாக நிறுத்தக் கோரிய தார்மீக போராட்டம் இன்று பத்தாவது நாளாக முன்னெடுக்கப்பட்டது.
அழிக்காதே, அள்ளாதே, அள்ளாதே. வேண்டாம், வேண்டாம். வேண்டாம், வேண்டாம்.
மன்னார் மாவட்ட மக்கள், பொது அமைப்புகள், சமூக செயற்பாட்டாளர்கள் இணைந்து இப்போராட்டத்தை முன்னெடுத்து வருகின்றனர். மன்னார் தாழ்வுபாடு கிராம மக்கள் இன்றைய தினம் சுழற்சி முறையில் கலந்து கொண்டு தங்கள் ஆதரவை போராட்ட குழுவுக்கு வழங்கினர். நேற்று நள்ளிரவு குறித்த காற்றாலை செயற்திட்டங்களுக்கான பாரிய உபகரணங்கள் மன்னார் தீவுக்குள் போலீசாரின் பாதுகாப்புடன் எடுத்து வர முற்பட்ட நிலையில் போராட்டக்காரர்களின் பலத்த எதிர்ப்பின் காரணமாக காற்றாலை உபகரணங்களுடன் வருகை தந்த பார ஊர்தியினால் உள் நுழைய முடியாத நிலை ஏற்பட்டது. அதே நேரம் போலீசார் அப்பகுதியிலிருந்த போராட்டக்காரர்களை அச்சுறுத்தி புகைப்படம் எடுத்ததோடு போராட்டக்காரர்களை வெளியேற்ற முயன்ற போதும் தொடர்ச்சியான போராட்டம் காரணமாக மன்னார் நீதிமன்ற வளாகத்திற்கு முன்பாக குறித்த வாகனம் நிறுத்தப்பட்டதாக எமது செய்தியாளர் தெரிவித்தார். இந்த நிலையில் குறித்த போராட்டக்காரர்களுக்கும் போராட்டத்துக்கும் எதிராக இன்றைய தினம் மன்னார் போலீசார் தடை உத்தரவு ஒன்றை பெறுவதற்காக மன்னார் நீதவான் நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்வதற்கான நடவடிக்கைகளை முன்னெடுத்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. குறித்த வழக்கில் போராட்டக்காரர்கள் சார்பாக ஜனாதிபதி சட்டத்தரணி சுமந்திரன் ஆஜராக உள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது.
வேண்டாம், வேண்டாம். பனைமரத்தில் வாழ.